ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. வாழைக்காய் வச்சு இன்றைக்கி சைவ மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். சாதம் இட்லி தோசையோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். சைவ மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு வாழைக்காயை தோலெல்லாம் சீவிட்டு தயிர் உப்பு கலந்த தண்ணியில் சேர்த்து வச்சுருக்கிறேன். அப்போ தான் வந்து கருத்து போகாது, இல்லைனா வந்து கருப்பாயிரும். அதனால் தயிர் உப்பு சேர்த்த தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாம். அலசினதை இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கூட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டீஸ்பூன் வரமிளகாய்த்தூள், கொஞ்சம் போல் உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஊறி வரட்டும். அது வரைக்கும் இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ சைவ மீன் குழம்புக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு சின்ன துண்டு தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதோட பத்து சின்ன வெங்காயத்தை முழுசாக தோலை தொளிச்சிட்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு டீஸ்பூன் வரமல்லி, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். மசாலா கலந்து வச்சு வாழைக்காய் நல்லா வந்து ஊறி வந்துருச்சு. இப்போ காய வச்ச எண்ணெயில் சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி செவர பொரித்து எடுத்துக்கணும். இதை இனி மாற்றி ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். எல்லா வாழைக்காயுமே நான் வந்து பொரிச்சிட்டு வந்துட்டேன். இனி குழம்புக்கு தேவையான தாளிப்பு கொடுக்கலாம். வாழைக்காய் பொரிச்ச அதே எண்ணெயில் அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அரைச்ச தேங்காய், பூண்டு, வெங்காய மசாலாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பூண்டு வெங்காயத்தோட பச்சை சுமெல்லாம் போயிட்டு மசாலா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வணங்கிடணும். வணங்கிட்டு எண்ணெய் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்து வணக்கிக்கணும். இதுக்கப்புறம் இது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு தக்காளியை ஃபைனாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சம் போல் உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதோட கூட வறுத்து எடுத்து வச்சுருக்கிற வாழைக்காயும் சேர்த்துக்கலாம். வாழைக்காய் சேர்த்து மசாலாவில் எல்லாமே வந்து கலந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு அதோட கூட ஒரு டேபிள் ஸ்பூன் கெட்டியான புளிக்கரைசல் வந்து எடுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இனி குழம்பு நல்லா கொதிச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா குழம்பு கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கணும். இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் போல் மல்லித்தழையை தூவிட்டு நல்லா இன்னுமே நல்லா கலந்து விட்டு சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய சைவ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.